ஹாய், ஹிந்தியில் ஃபஸ்ட் லெட்டர் ஆ. ஆ எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஆ, இந்த ஆ எப்படி எழுதுறது? நம்பர் த்ரீ த்ரீ இருக்கு இல்லையா, இந்த த்ரீ மாதிரி போட்டுட்டு உள்ளுக்கிலேருந்து ஒரு கோடு கோடு இழுத்து இதுக்கு மேலே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே ஒரு கோடு. இதை ஹிந்தியில் ஆ. ஆ. இந்த த்ரீ மாதிரி போட்டு இங்கே நடுவிலேருந்து ஒரு கோடு இழுத்து விட்டு மேலே ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே ஒரு கோடு. ஆ ஆ அனார். ஆ நா இர் அனார். ஆ தா ஆ ஃபார் அனார். அனார்னா மாதுளை. அனார் மாதுளை.